Waiting. நீ வருவாய் என காத்திருந்தேன். காலம் கடத்தினேன். சண்டை போட்டேன். சமாதானம் செய்ய மறந்திட்டேன். திட்டு வாங்கினேன். பேசினேன். மேலும் பேசினேன். மேலும் சண்டை வலுத்தது. உன்னை நீயே சமாதானம் செய்து கொண்டாய். இருந்தும் ஊடல் இருந்தது. எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியவில்லை என்றேன். கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல். ஏன் வெட்கம் என்னவளிடம்? அதெல்லாம் தேவையில்லை. கற்பனை குதிரையிலிருந்து மெல்ல இறங்கினேன். அவள் சமாதானமாவாள் அவளாகவே என்ற கற்பனை. அவள் சொல்லிக் கொடுத்ததும் நான் செய்யவில்லை. ஆனால் அவள் ஊடல் கலைத்து என்னிடம் சமாதானமானாள். மீண்டும் பேசினோம். தொடர்ந்து பேசினோம். எங்கோ ஒரு மையப்புள்ளி. அது திடீரென்று அருகாமையில் வந்தது. நம் இருவருக்கும் இடையில். அது விரிசல் என்று எண்ணிவிட்டேன். ஆனால் அது நம்மை இணைக்கும் மையப்புள்ளி ஆனது. உன்னை புரிந்து கொண்டு அதை ஏற்க மறுக்கும் என்னை புரிந்து கொண்டு கொண்டாடும் உனக்கு என்ன நான் செய்ய வேண்டும்? என்ன நான் செய்ய முடியும்? உன்னை புரிந்து கொண்டும் ஒப்புக்கொண்டும் அதை நான் உணர்ந்தும் ஆக வேண்டும்.